sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எல்லாரும் ஒரு வீக்கெண்டு, நம்ம இப்பதான் ஒரு மாதம் ஆரம்பிச்சு ஒரு பலன் அப்படிங்கிறத பார்த்தா அதுக்குள்ள நமக்கு பாருங்க ஒரு மந்தினுடைய ஒரு முக்காவாசி அந்த last week of this month வந்து நம்ம வந்துட்டோம். அண்ட் ஒரு வீக்கெண்ட், ஒரு சண்டே அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு ஹாலிடே மூட் நிச்சயமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல இன்னைக்கு நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே இடத்துலதான் இருக்காரு, எந்த விதமான மாற்றமும் இல்லை. சுக்கிரனோட சேர்ந்த சந்திரன் அதே இடத்துலதான் இருக்காரு, எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு திருப்தியான ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களினுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்கலாம். கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், தொழில் மற்றும் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு மன அமைதியான ஒரு நாளாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இந்த ஆனி மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. அந்த வகையில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால கோதுமை தானம் பண்ணுங்க. பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்து வந்த புத பகவான் நமக்கு இன்னைக்கு 3ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவு எல்லாமே இருக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். அதனால தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு மிகவும் ஒரு அமைதியான நாளாகவே இருக்கும். இன்று வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கிறது. வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்தவர்கள் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூட வாய்ப்பு உண்டு. இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் இது எல்லாமே செய்யலாம். ரொம்ப ஒரு தெளிவான நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் வந்து கடகத்திற்கு பெயர்க்கிறது வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். இது நாள் வரைக்கும் ராசியிலேயே ராசிநாதன் இருந்தது நமக்கு நல்லது. இப்போ 2ஆம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்திற்கு போயிருக்கிறாரு, தனஸ்தானத்திற்கு போயிருக்கிறாரு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிதா எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து பசுமாடுகளுக்கு உணவளிப்பது சிறந்த பரிகாரமாகும். கடகராசி அன்பர்கள், இன்று புத பகவான் ராசியில் அமர்ந்திருப்பதும் ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனோட சேர்ந்து 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் இன்று சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிவன் ஆலயத்தில் இன்று அரிசி தானம் செய்து மற்றும் இன்று அர்த்தநாரீஸ்வரரை வணங்கலாம்.
புத பகவான் உங்களினுடைய ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அர்த்தநாரீஸ்வரரை வணங்குவது கடகராசி அன்பர்களுக்கு ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், தாயாரின் உடல் ஆரோக்கியம் மற்றும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் புதன் ராசியில் இருப்பது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், சின்ன சின்னதாக காது, தொண்டை, மூக்கு மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்ய இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எந்த விதமான மன குறைகளோ அல்லது எந்த விதமான பண பிரச்சனையோ அல்லது குடும்ப பிரச்சனையோ இன்றைய நாளில் உங்களுக்கு பாதகங்களை கொடுக்காது. இன்று தன லாபமான நாளாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும், சின்ன சின்ன இந்த காய்கறி விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, இந்த மாதிரி சிறு தொழில் செய்பவர்கள், சிறு வியாபாரங்கள் செய்கிறவருக்கும் யாராவது உங்களுக்கு பண உதவி செய்வதோ அந்த உதவியினால் நீங்கள் வியாபாரத்தில் சற்று முன்னுக்கு வருவதோ நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவன் ஆலய வழிபாடும் அன்னதானங்களும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் உங்களுக்கு மாறும். ராசிநாதன் புத பகவான் லாபத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். சந்திராஷ்டம தினமான மூன்றாவது நாளான இன்று இந்த சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு போராட்டம் முடிவுக்கு வரும். வியாபாரம், சின்ன சின்ன வீட்டு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் மற்றும் உற்றார் உறவினர்களிடத்திலிருந்து வந்த மனக்குறைகள் இது எல்லாமே தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். தன லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனின் சஞ்சாரம் இவர்களுக்கு உங்களினுடைய கணவன் மனைவி உறவில் சின்ன வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்து போகலாம். 6ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரனுடன் இருப்பதனால் சில பிரச்சனைகளோ அல்லது பண பிரச்சனைகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது அவசியம்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த தொழில் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள், கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, நம்மளுடைய வியாபாரத்திலிருந்து நம்ம வெளியில வந்துடலாமா, இப்படிப்பட்ட சில யோசனைகளும் குழப்பங்களும் உங்களுக்கு சில நாட்களாக இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனைகள் மற்றும் குழப்பத்திலிருந்து இன்றைய நாளில் வெளிவருவதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதுணையாகவே அமைந்திருக்கின்றன. இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் கோதுமை தானமும் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று மன அமைதியுடன் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மருத்துவ செலவுகள் குறைந்து உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். பிள்ளைகளால் இதுவரையில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் தடைப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தடைகள் நிவர்த்தியாகலாம். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்களினுடைய உறவினர்களை சந்திப்பதோ அல்லது நண்பர்களை சந்திப்பதோ குடும்பத்திற்கு ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்வுகளுக்கு அது காரணமாக அமையும். மீனராசி நேயர்கள், குடும்பத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இதுவரையில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக வங்கி பிரச்சனைகள் மற்றும் வங்கியினால் ஏற்படக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு இன்று உறவினர்கள் நண்பர்களின் உதவியோடு ஒரு பெரிய மன தைரியமும் மனபாரமும் உங்களுக்கு தீரும். மீனராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் கூட்டு தொழிலாளிகளால் இருந்து வந்த சங்கடங்களும் உங்களுக்கு விலகும்.